உப்பையும் மஞ்சத்தூளையும் வறுத்து பாருங்க, நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சிருக்கேன். கடாய் நல்லா சூடானது ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். பொடி உப்பு சேர்க்கக்கூடாது, கல் உப்பு தான் சேர்க்கணும். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அந்த மஞ்சத்தூளோட நல்ல கலர் வந்து மாறி வரணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். இதை வறுக்கும் போது மருந்து வாசனை வரும். இதை எதுக்காக வறுக்கிறோம் அப்படின்னா அன்றாட வாழ்க்கையில நமக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு தான் தீர்வு பார்க்க போறோம். இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கு அப்புறம் ஒரு காட்டன் துணி எடுத்திருக்கிறேன். இந்த சூட்டோடைய அந்த துணியில இந்த வறுத்த உப்பையும் மஞ்சத்தூளையும் சேர்த்துட்டு ஒரு பொட்டணமா கட்டிக்கலாம். கையால அதிகமாக துணி துவைக்கிறோம், கிச்சன்ல அதிக நேரம் நின்று நம்ம வேலை செய்யறோம் அப்படின்னா கை உளைச்சல் வந்து அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி கை வலிக்கிற டைம்ல உப்பையும் மஞ்சத்தூளையும் வறுத்து ஒத்தனம் கொடுத்தோம் அப்படின்னா கை உளைச்சல் வந்து சரியாயிரும். அதே மாதிரி வெயில்ல ரொம்ப நேரம் போயிட்டு வந்தோம், தலைக்கு குளிக்கிறோம் அப்படின்னா சில பேருக்கு வந்து தலைவலி வந்து அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி தலை வலிக்குது, நீர் கோர்த்துருச்சுன்னா தலையிலையும் இந்த மாதிரி சூட்டோட ஒத்தனம் கொடுங்க. தீராத மூட்டு வலியால அவஸ்தைப்படுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒத்தனம் கொடுத்து பாருங்க. நீங்க ஹாஸ்பிட்டல் போகணும்னு தேவையே இல்லை. நம்ம தாத்தா பாட்டிலாம் பயன்படுத்தின இந்த இயற்கையான முறையை பயன்படுத்தி வலியில இருந்து நம்மளே நிவாரணம் பெறலாம். இதுக்காக அதிக காசு செலவழிக்கணும் தேவையில்லை.